அனைவருக்கும் வணக்கம். இந்த உதாரண வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருவருக்கு காதல் எப்பொழுது வரும்? காதல்னாலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். மேலும் அந்த காமத்திரிகோண பாவங்களான மூன்று ஏழு பதினொன்று ஐந்தாம் பாவங்கள், இந்த பாவங்கள் தொடர்பு கொள்ளும் போது ஒருவருக்கு காதல் ஏற்படும். குறிப்பாக அந்த பதின்பருவ வயசுன்னு சொல்லக்கூடிய அந்த இருபது வயசுல ஒருவருக்கு சுக்கிர திசை நடக்கும்போது சுக்கிரன் வீடான துலாம் வலுத்திருக்கும் நிலையில் அவருக்கு காதல் ஏற்படும். காதலின் மூலம் தோல்வியடையக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கும். சுக்கிரன் வீட்டில் பாபத்துவமாக இருக்கும் கிரகத்தின் தசையோ அல்லது சுக்கிரன் பாபத்துவமாக இருக்கும் கிரகத்தின் தசையோ நடக்கும். அதன் அதனால் காதல் ஏற்பட்டு அதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு மன விரக்தி போன்ற அமைப்புகளை தருவார். எனவே ஒருவருக்கு காதல் திருமணத்தில் முடிய வேண்டும் என்றால் இந்த மூன்று பதினொன்றாம் பாவங்கள் ஏழாம் பாவங்கள் இவர்கள் வலித்திருக்க வேண்டும். சுக்கிரன் சுக்கிரனுடைய வேறான துலாமும் பங்கமடையாமல் இருக்க வேண்டும். சுக்கிரனுடைய அதாவது காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் சுபர்கள் தொடர்பில் சுபத்தன்மையுடன் இருக்கும் பட்சத்தில் தான் ஒருவருக்கு காதல் திருமணத்தில் முடியும். இந்த அமைப்பில் அஷ்டமச்சனி ஜென்மச்சனியாக இருந்தால் கூட அவர் சிலருக்கு காதல் வெற்றியில் பெறுகிறார்கள், சிலருக்கு காதல் தோல்வியில் முடிகிறது. அதற்கு காரணம் இந்த சுக்கிரனின் வீடான துலாமும் சுக்கிரனின் பெறும் சுபத்தன்மையே. அடுத்து மேலும் அடுத்து தசாபுத்திகள் தான் நடக்கும் சம்பவங்களை சுட்டி காட்டுது. இந்த அமைப்பில் வந்து ஒருவருக்கு காதல் எப்பொழுது வரும்? மூன்று ஏழு பதினொன்றாம் பாவங்கள் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொள்ளும் நிலையில் அவர்களுக்கு காதல் கண்டிப்பாக வரும். அல்லது சுக்கிரன் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள், சுக்கிரன் வீடுகளில் இருக்கும் கிரகத்தின் தசாபுத்திகள் ஒருவருக்கு காதல் வரும் என்பதை நாம் இந்த ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சரி, இந்த ஜாதகத்துக்கு காதல் ஏன் ஏற்பட்டது, காதல் திருமணத்தில் முடியுமா அப்படிங்கிறத ஒரு உதாரண வீடியோவை இந்த வீடியோவை நாம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரெண்டு அஞ்சு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். கும்ப லக்னம், மீனராசி, ரேவதி நட்சத்திரம். லக்னத்திலே குரு கேது, ரெண்டாம் இடத்தில் சந்திரன், மூன்றாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் செவ்வாய் ராகு, ஒன்பதாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சரியான பருவ வயசுல சுக்கிர தசை வந்திருக்கு. இந்த ஜாதகர் அதாவது படிச்சிருக்கார், ஒரு டிகிரி முடிச்சிருக்கார். மேலும் இந்த ஜாதகர் ஒரே குழந்தை தான். ஏனென்றால் மூன்றாம் இடத்தில் சமயம் வந்து சனி அமர்ந்து மூன்றாம் பாவகாதிபதி செவ்வாய் ராகுவுடன் இணைந்திருக்கிறார். பதினொன்றாம் பாவகாதிபதி ராகு கேதுவோடு சம்பந்தப்பட்டு விட்டார். பதினொன்றாம் வீட்டுக்கோ மூன்றாம் வீட்டுக்கோ சுவர்கள் தொடர்பு இல்லை. மூன்றாம் அதிபதியோ பதினொன்றாம் அதிபதியோ வலுக்கவில்லை. மேலும் இங்கே செவ்வாய் புதன் ஏதாவது வகையில் தொடர்பு கொண்டாலும் காதல் வரும். ஏனென்றால் உடலை இளமையாக வைத்துக் கொள்பவர் செவ்வாய், மனதை இளமையாக வைத்துக் கொள்பவர் புதன். அதாவது புதன் வளர்த்திருக்கிறன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயசு கேட்டீங்கன்னா அதாவது நாற்பது வயசானாலும் எனக்கு இருபத்தஞ்சு வயசு தான் சொல்லுவாங்க. அது போல தான் எழுபது வயசு ஆணுமான்னு பார்த்தாலும் செவ்வாய் வளர்த்திருக்கானுமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வயசு திடகாத்திரமான உடல்நலத்துடன் இருப்பார். எனவே செவ்வாய் புதன் தொடர்பும் ஒருவருக்கு காதல் அனுபவத்தை கொடுக்கும். சரி, இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிர தசையில புதன் புத்தி போயிட்டு இருக்கு, சாரி சந்திர புத்தி போயிட்டு இருக்கு. இந்த சுக்கிர தசை சந்திர புத்தி சசாச தசா புத்தி ஜென்மச்சனி நடக்குது. இந்த ஜாதகருக்கு காதல் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால், அதாவது வீரியஸ்தானாதிபதியான மூன்றாம் பாவகாதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து பதினொன்றாம் அதிபதியான குருவின் பார்வையில் இருக்கிறார். மேலும் பத்தாம் இடத்தில் இருக்கும் புதனை செவ்வாய் பார்க்கிறார். எனவே இந்த கா பெண் காதலித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உறுதியாக சொல்லிவிடலாம். சரி, இப்பொழுது இந்த காதல் திருமணத்தில் முடியுமா? கண்டிப்பாக திருமணத்தில் முடியும். ஏனென்றால் அடுத்து வரக்கூடிய செவ்வாய் புத்தி இந்த ஜாதகருக்கு தாம்பத்திய சுகத்தை கொடுக்க கடமைப்பட்டது. மேலும் சுக்கிரனின் வீடான துலாம் சனியின் பார்வையில் மேலோட்டமாக இருந்தாலும் நெருங்கிய பார்வையில் குருவின் பார்வையில் இருக்கிறார் இருக்கிறது. இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு அதாவது செவ்வாய் திசையில் காதல் திருமணம் ஏற்படும். மேலும் பெற்றோர்களின் சம்மதத்துடன் காதல் திருமணம் ஏற்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது மூன்றாம் பாவகாதிபதி ஏழில் அமர்ந்தாலும் குருவின் பார்வையில் இருப்பதால் குருவின் பார்வையில் இருப்பதாலும் சூரிய சந்திரர்கள் இந்த ஜாதகத்தில் வலுவிழக்காமல் நன்ற நிலையில் இருப்பதாலும் நான்கு ஒன்பதாம் பாவங்கள் நன்றாக இருப்பதாலும் இந்த ஜாதகர் பெற்றோர்கள் சம்மதத்துடன் தாய் தந்தையருடைய சம்மதத்துடன் தான் திருமணம் செய்து கொள்வார். தாய் தந்தையர் மீறி இந்த ஜாதகர் திருமணம் செய்து கொள்ள மாட்டார். ஆனால் உறுதியாக தான் விருப்பப்பட்ட மணபரைத்தான் இந்த ஜாதகர் திருமணம் செய்து கொள்வார். பெற்றோர்கள் பார்க்கும் திருமணம் இந்த ஜாதகருக்கு நடக்காது. ஆனால் பெற்றோர்கள் சம்மதத்தை மீறி வீட்டு வீட்டை விட்டு ஓடியோ அல்லது பெற்றோர்களுக்கு அசிங்கம் கேவலமான ஏற்படுத்தக்கூடிய செயல்களையோ இந்த ஜாதகர் ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் லக்கணத்தில் குரு பகவான் இருக்கிறார். லக்கணத்தில் குரு திக்பலமாக இருந்தால் அந்த ஜர்பன் அதாவது ஒழுக்கமானவர். காதலித்தவார் என்றதுக்காக அந்த கெட் ஒழுக்கம் கெட்டவர் அல்ல, ஒழுக்கம் கெட்டவர் என்று சொல்லிவிட முடியாது. காதல் என்பது பொதுவானது, அது எல்லோருக்கும் வரும். அதே சமயம் காதலையும் தாண்டி கற்பை இழக்காமல் தனது பெற்றோர்களின் சம்மதத்தையும் மீறாமல் இந்த ஜென் இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் லக்கணத்தில் குரு திக்பலமாக இருப்பதுதான் காரணம். எனவே ஒருவருக்கு காதல் திருமணம் நடைபெற வேண்டும் என்றால் சுக்கிரனின் வீடான துலாமும் மூன்று ஏழு பதினொன்று காம திரிகோண பாவங்கள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளும் நிலையிலும் தான் ஒருவருக்கு காதல் திருமணம் நடக்கும். மற்ற நிலைகளில் பார்த்தீங்கன்னா, அதாவது இதுவே பார்த்தீங்கன்னா இந்த ஜ இந்த போராட்டங்களுக்கு இடையே தான் காதல் திருமணம் நடக்கும். ஏனென்றால் அது ஜென்மச்சனி வரப்போகிறது. ஜென்மச்சனி சில வாரான மன உளைச்சல்களை தந்து சில போராட்டங்களை தந்து அதன் பின்னுதான் காதல் திருமணம் கைகூடும். எனவே ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது நல்ல வாழ்க்கை துணையாக கண காதலர் நல்ல கணவராகவும் இருப்பார். ஏனென்றால் ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஏழாம் வீட்டை குரு பார்த்துட்டாவே நல்ல மன வாழ்க்கை தானே. மேலும் ஏழாம் பாவாதிபதி சூரியன் நீசமானாலும் திக்பலத்துக்கு அருகில் சுக்கிரனை அஸ்தங்கம் பண்ணி குருவின் பார்வையில் இருக்கிறார். காதலித்தாலும் நல்ல கண் நல்ல காதலைத்தான் இந்த ஜாதகர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். எனவே இந்த இப்படிப்பட்ட அமைப்பில் அதாவது மூன்று ஏழு பதினொன்றாம் பாவங்கள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு துலாத்தில் இருக்கும் சுக்கிர தசையோ அல்லது துலா சுபத்துவமாக இருக்கும் நிலையோ சுக்கிரன் தசையோ சுக்கிரன் வீடுகளில் இருக்கும் தசையோ சுபத்துவமாக ஒருவருக்கு நடக்கும் நிலையில் ஒருவருக்கு எதிர்பாலினத்தவர் மேல் ஈர்ப்பு வரும். அது திருமணத்தில் முடியுமா என்பது அந்த சு துலாம் பெறும் சுபத்தன்மையை பொறுத்தது. இங்கே துலாம் கெட்டிருந்து துலாத்தில் சனிதாக வந்து சனியாக வந்து ரிஷபத்தில் ராகம் வந்திருந்தால் இந்த சுக்கிரதசையும் நல்ல பலன்களை செய்யாது. மேலும் இந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் கைகூடாது. காதலிப்பார், ஆனால் மன உளைச்சலுக்கு உள்ளாவார். ஏதாவது ஒரு வகையில் பிரிவு ஏற்பட்டு அதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்பட்டு வாழ்க்கையின் விரக்தியின் நிலைமைக்கு செல்வார். நல்ல வேளையாக லக்னத்தில் குரு திக்பலமாக அமர்ந்து ஏழாம் வீட்டையும் ஏழாம் அதிபதியும் குரு பார்ப்பதாலும் மூன்றாம் அதிபதி வீரியஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் அமர்வதாலும் அதை குரு பார்ப்பதாலும் இந்த ஜாதகர் காதலித்தாலும் நல்ல பையனைத்தான் காதலித்திருக்கிறார். இந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் பெற்றோர்களின் சம்மதத்தின் பேரில் நிறைவாக நடைபெறும். நல்ல மன வாழ்க்கையாகவும் இருக்கும். ஜாதகருடைய கணவரே நல்ல திறமையானவராக புத்திசாலித்தனமாக இருப்பார். எனவே எவர் ஒருவருக்கு துலாம் சுபத்தன்மையுடன் இருந்து சுக்கிரன் வலுப்பெற்று பருவ வயதில் தசை நடத்துகிறதோ அவருக்கு காதல் கண்டிப்பாக ஏற்படும். அது திருமணத்தில் முடியுமா என்பது அந்த துலாம் சுபத்தன்மையும் ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் போது பெற்றோர்களின் சம்மதத்துடனும் அந்த திருமணம் நடைபெறும். இங்கே சூரிய சந்திரர்கள் கெட்டிருந்தால் கூட அந்த ஜாதகர் பெற்றோர்கள் எதிர்ப்பை மீறுவார். ஆனால் சூரிய சந்திரர்கள் கெடவில்லை, நான்கு ஒன்பதாம் பாவங்கள் கெடவில்லை, லக்கணத்தில் குரு இருக்கிறார். எனவே இந்த ஜாதகர் ஒழுக்கமானவர், தாய் தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவர்களின் சம்மதத்தை பெற்று திருமணம் செய்து கொள்வார் என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது. நன்றி, வணக்கம்.